ஒரு கிராமத்தில் பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் உள்ள பொந்தில் எலி வசித்து வந்தது. எலி அந்த பொந்தில் இருந்து வெளியே வர தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் மரத்தைச் சுற்றி வாழும் பூனைகளுக்கு பயந்து எப்போதும் உள்ளேயே இருக்கும். எலி மிகுந்த பசியுடன் இருந்தது. உணவைத் தேடி வெளியே செல்ல வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் பூனைகளால் தாக்கப்படலாம் என்று பயந்து வெளியே வரவே இல்லை. ஒருநாள் மரத்தடியில் தியானத்தில் இருந்த துறவிகள் எலியின் பயத்தை அறிந்தனர். அவர்கள் எலியிடம் ஏன் பயப்படுகிறாய் எனக் கேட்டனர். பூனைகளைக் கண்டு பயப்படுகிறேன். நான் பூனையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதாகவும் என்னால் பயந்து பயந்து வாழ முடியவில்லை என்றும் எலி கூறியது. துறவிகள் எலியின் மீது பரிதாபப்பட்டு தங்கள் மந்திரத்தை பயன்படுத்தி அதை பூனையாக மாற்ற முடிவு செய்தனர். எலி பூனையாக மாறியவுடன் அது மகிழ்ச்சியுடன் உணவைத் தேடி ஓடியது. இருப்பினும் சில நாட்களுக்குப் பிறகு பூனை அழுது கொண்டே துறவிகளிடம் திரும்பியது. அது நாய்களைக் கண்டு பயந்து அவற்றால் தாக்கப்படுவதாகக் கூறியது. பூனை இப்போது நாயாக மாற விரும்புகிறது. அது நாயாக மாறினால் பயமின்றி வாழ முடியும் என நினைத்தது. மீண்டும் துறவிகள் பூனையின் மீது இரக்கம் கொண்டு அதை நாயாக மாற்றினர். எலி இப்போது ஒரு நாயாக இருந்தாலும் இன்னும் பயத்தில் வாழ்ந்தது. ஏனெனில் ஒரு சிங்கத்துடன் பயங்கரமான மோதல் உண்டாகி அது மயிரிழையில் உயிர் தப்பி ஓடி வந்தது. இப்போது நாய் மீண்டும் துறவிகளிடம் வந்து சிங்கமாக மாற விரும்புகிறேன். நான் சிங்கமாக இருந்தால் பயமின்றி சுதந்திரமாக உலவ முடியும். மீண்டும் ஒருமுறை பரிதாபப்பட்ட துறவிகள் நாயை சிங்கமாக மாற்றினர். இப்பொழுது எலி ஒரு சிங்கமாக இருந்தாலும் பயம் தொடர்ந்தது. ஏனெனில் மக்கள் சிங்கத்தை துரத்திச் சென்று சிறைப்பிடிக்க முயன்றனர். சிங்கம் இப்போது மனிதனாக மாற விரும்பியது. மனிதனாக இருந்தால்தான் பயமின்றி வாழ முடியும் என்று நம்புகிறது. மீண்டும் துறவிகளிடம் வந்து மனிதனாக விரும்புகிறேன் என கூறி வேண்டியது. துறவிகள் சிங்கத்திற்கு விளக்கினார், நீ எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீ உன்னுள் உள்ள பயத்தை வெல்லாவிட்டால் பயம் எப்போதும் உன்னை விட்டுப் போகாது. சிங்கம் உண்மையை உணர்ந்து மீண்டும் எலியாக மாற விரும்பியது. துறவிகள் சிங்கத்தை மீண்டும் எலியாக மாற்றினர். பயம் நமக்குள் உண்டாகிறது என்பதையும் நமது வெளிப்புற சூழ்நிலைகளை மாற்றுவதால் அதை அகற்ற முடியாது என்பதையும் இந்த கதை நமக்குக் கற்பிக்கிறது. நாம் பயத்தை வென்று வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் நாம் நமது பயங்களை எதிர்கொண்டு வெல்ல வேண்டும்.